எல்லாருக்கும் வணக்கம். கடைசியாக நீங்கள் எதிர்பார்த்தபடி சென்னையில் ஒரு இவெண்ட் பண்ணுறோம். ஸோ என் டீமெல்லாம் டிசைட் பண்ணி நம்ம ரெடி சார், சென்னையில் இவெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்னோடய ஹோம் டவுனில் பப்ளிக்குக்கு ஒரு இவெண்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். 23ஆம் தேதி சனிக்கிழமை பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட் லைக்லி சனிக்கிழமை ஈவினிங் இருக்கும். 23ஆம் தேதி ஃபிக்ஸ்டு, சனிக்கிழமை ஃபிக்ஸ்டு ஈவினிங். நீங்கள் எல்லாரும் வந்து என்னை சந்திங்க. உங்கள் கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். அன்றைக்கி வந்து 3வது தமிழ் புஸ்தகத்தை நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம். அதனால் புக் லான்ச்சுக்கும் வாங்க, இவெண்ட்டுக்கும் வாங்க. உங்களை நான் சந்திக்க ஆவலோட காத்துட்ருக்கேன். டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு டிக்கெட் வரும். August 23. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நேற்று ஒரு லிஸ்ட்டை வச்சுட்டு வந்தாங்க. அந்த லிஸ்ட்டை மீதி இருக்கிறத பார்ப்போம். பாண்டை பற்றி ஏதோ கேள்வி கேட்கணுன்னா அதையும் கேட்போம்.
ஓகே சார், பாண்ட்ஸை பற்றி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க சார். அதில் பேஸாக எனக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், நிறைய பேர் கேட்குற சந்தேகம் சார், எனக்கு 30 வயசாச்சு, நான் ஒரு அக்ரஸிவாக இன்வெஸ்டராக இருக்கக்கூடிய டைம் இது, ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய டைம் இது. அந்த டைமில் நான் ஏன் போய் லட்சக்கணக்கில் பாண்டில் போட்டு உக்காரணும்? நான் பாட்டுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு போயிடுறேனே, நான் ஏன் பாண்டுக்கு போகணும்?
இப்போ ஒரு வருஷமாக நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டிருந்தீங்கன்னா, அதுவும் நீங்கள் அட்வைஸை ஃபாலோ பண்ணி பெரிய கம்பெனியில் போட்டிருந்தீங்கன்னா, ஒரு வருஷமாக நீங்கள் நெகட்டிவில் இருப்பீங்க.
ம் ம் ம்
ஒரு வருஷம் 2 வருஷம் நெகட்டிவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் தாங்காது.
நீங்கள் தான் ஷார்ட் டேர்ம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே.
அது நீங்கள் நான் பார்க்கக்கூடாதுன்னா நீங்கள் பார்ப்பீங்கல்ல, அது ஒன்று. Psychologically it will damage.
ம்.
ரெண்டாவது, இன்றைக்கி உன்னோட செலவு எவ்வளவோ, இப்போ உனக்கு 30 வயசுனா நீ 60 வயசு இருக்கிறதுக்குள்ளேயே அந்த விலை 4 மடங்கு 5 மடங்கு மாறி இருக்கும். அட்லீஸ்ட் 3 மடங்காவது மாறி இருக்கும்.
ஓகே, இன்னைக்கு என்னோட மாத செலவு 30,000 ரூபா அப்படின்னா 60 வயசு ஆகும்போது 1.25 லட்சம்.
பாஸ் உனக்கு கல்யாணம் இல்லை, நீங்கள் தப்பாக கணக்கு போடுற.
ம் ம்
இன்றைக்கி நீ 30,000 ரூபா செலவு ஒய்ஃப் இல்லாமல், ஒய்ஃபு குழந்தைங்க இருந்தாங்கன்னா 60,000 ரூபா சம்பா இல்லாமல் உன்னால் முடியாது.
ம் ம்
ஒய்ஃபும் ஒரு குழந்தையும் இருந்தால். ஸோ 60ங்கிறது நீ 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் 1,80,000 ரூபா.
ரவுண்டாக 2 லட்சம்னு வச்சுக்கலாம் சார்.
ரவுண்டாக 2 லட்ச ரூபா. இந்த ரவுண்டாக 2 லட்ச ரூபா வேணும்னா உன்கிட்ட இந்த மாதம்னா வருஷத்துக்கு 24 லட்ச ரூபா வேணும்.
ம்
வருஷத்துக்கு 24 லட்ச ரூபா வேணும்னா ஒரு கோடிக்கு உனக்கு 8லேருந்து 9 லட்ச ரூபா வரும்.
ம்
எவ்வளோ வேணும்னு நீங்களே பார்த்துக்கணும். 3.5 கோடி, 3.25 3.5 கோடிக்கு பாண்ட் இருக்கணும்.
குறைஞ்சது 2 கோடிக்கு பாண்ட் இருக்கணும்.
சடனாக உனக்கு 60 வயசு ஆச்சு 3.5 கோடி பாண்டெல்லாம் கிடைக்காது. எப்படி இதை நம்ம பட்டாசஸில் 1 2 1 2ன்னு சேர்க்கிறோமோ அதே மாதிரி அதில் 1 2 1 2ன்னு சேர்க்கணும்.
ஓகே. ஸோ இது ஒரு ஹெட்ஜு.
இது ஹெட்ஜ்.
இதை நீங்கள் சொல்லவே இல்லையே சார்.
அண்ட் வர வட்டி தூக்கி ஸ்டாக்கில் போட்டிங்கன்னா அந்த உனக்கு கேட்டு கிடச்ச ரிசல்ட்டு கிடச்சிரும்.
ஓகே, ஆஸ் அன் அக்ரெசிவ் இன்வெஸ்டராக நான் யோசிக்கும் போது அந்த வர்ற வட்டி எடுத்து இதில் போட்டுக்கோங்க.
எஸ்,
இதோ ஒரு 50 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா வர்ற வட்டியை வாங்கி செலவு பண்ணிக்கோங்க.
ஆமாம், 60 வயசில் வர வட்டியை செலவு பண்ணிக்கோங்க.
ஓகே. ஏன்னா நீங்கள் பாண்ட் வாங்குங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஏன் சொல்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான.
ஏன்னா உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் அகேன்ஸ்ட் ஹெட்ஜ் பாண்டு மட்டும்தான் கொடுக்கும், கோல்டு கொடுக்கும். ஆனால் கோல்டை சாப்பிட முடியாது.
ம்
நீங்கள் சரியால இருக்கீங்கன்னா கோல்டு 10 கிலோ வச்சிங்கன்னா 5 கிலோ கோல்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
60 வயசுலேருந்து இங்கே ரிட்டையர் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மாதத்துக்கு 1 கிராம் விற்கும்.
ம். ஓகே. ஏன்னா ஜென்ரலாக ஒரு தாட் எப்படி இருக்குன்னா, எஃப்டிஎல் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மின்றதுனால சார் பாண்ட் போட சொல்கிறாரு.
அப்படி கிடையாது. இன்றைக்கி கோல்டு வந்து இன்றைக்கி 10,000 ரூபா இருக்குன்னா கோல்டு 60 வயசு இன்னிலே 30 வருஷம் கழிச்சு எனக்கு 88 வயசு இருக்கிறச்ச கோல்டு வந்து 40,000 ரூபாலேருந்து 50,000 ரூபா ஒரு கிராம் இருக்கும்.
ம்.
ஸோ அவன் சர்வைவ் பண்ணுறதுக்கு மாதம் 4 கிராம் தேவை.
Yes. Okay sir, understood. அடுத்தது சார், Spandana Sphoorty ரைட்ஸ் இஷ்யூ பற்றி கேட்டுகிட்டே இருக்காங்க. நாளைக்கு ஒரு நாள் இருக்குது,
ரைட்ஸ் இஷ்யூ கன்சிடர் பண்ணுங்க டெஃபினட்டாக.
கன்சிடர் பண்ணலாம். இதில் எனக்கு 2 கேள்வி இருக்குது sir. Anand sir rights issue consider பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட்டில் ஷேர் விழுந்ததுன்னா நீங்கள் பயப்பட மாட்டீங்க, பதற மாட்டீங்க. நாங்கள் ஆல்ரெடி வந்து 500, 600 ரூபா, 500 ரூபா, 400 ரூபாய்ன்னு வாங்குறதுக்கே பதறிட்டு இருக்கோம்.
பாஸ், நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது. It's a time when company is calling you to action.
ம்.
So உங்களை சப்போர்ட் பண்ண சொல்கிறாங்க.
Okay.
You are supporting your company by putting this money.
அப்போ ஓடிடக்கூடாது.
ஓடிடக்கூடாது.
Okay sir. Sir, last week வந்து என் போர்ட்ஃபோலியோவில் இந்த ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கைடன்ஸ் கேட்டேன்ல சார். அப்புறம் என் 2 ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2-3 பேர் அவங்களோட போர்ட்ஃபோலியோ என்கிட்ட காமிச்சாங்க. பார்த்தா ஒவ்வொருத்தரும் குறைஞ்சது 80 ஸ்டாக்ஸு, அதிகபட்சம் 130 ஸ்கிரிப்ட்ஸ் வச்சுருக்காங்க அவங்களோட போர்ட்ஃபோலியோவில்.
இந்த 130 ஸ்கிரிப்டில் என்ன கம்பெனி பண்ணுறான்னு கூட அவங்களுக்கு தெரியாது.
ஆமாம், எதுக்குடா இவ்வளோ வாங்குனீங்க அப்படின்னு கேட்டா, ஆஹா, அவங்க சொன்ன ஆன்சர் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
என்ன அப்போ உங்கள் சார் ஐயோ எவனோ ஏதோ சொல்லியிருப்பான், ஒரு 4-5 ஸ்டாக் இருப்பான்.
நான் சவுத் இந்தியன் பேங்க் 100 வாங்கினேன், அது 25 ரூபாயில வாங்கிட்டேன், இப்போ 29 ரூபா போயிருச்சு. எனக்கு ஆவரேஜ் அடி வாங்கும், அதனால சவுத் இந்தியன் பேங்க்கை கழிச்சு விட்டுட்டு வேற ஒரு ஷேருக்கு போயிட்டேன். எதுக்கு இந்த ஷேர் வாங்கினேன்? என்னால் சவுத் இந்தியன் பேங்க் அந்த ரேட்டுக்கு வாங்க முடியல, அதனால இந்த ரேட்டுக்கு நான் வாங்குறேன்.
அதை பைத்தியக்காரத்தனம். See, each company you should not look with price.
ம்
அந்த கம்பெனி என்ன பண்ணுறது, அந்த கம்பெனியோட வேல்யூ என்ன, you have to what is intrinsically value, அந்த இன்ட்ரென்சிக் வேல்யூவோட ஜாஸ்தி இருக்கா கம்மியாக இருக்கா தான் நீங்கள் பார்க்கணும்.
ம் ம். ஓகே. ஏன்னா லாஸ்ட் வீக்ல வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இவ்வளோதான் நீங்கள் ஸ்டாக் வச்சிருக்கீங்களா உண்மையிலேயே அப்படின்ற மாதிரி என்கிட்ட போர்ட்ஃபோலியோல கேட்டாங்க.
என்கிட்டயே வந்து ஒரு என்கிட்ட என்னோடய ஸ்டாக்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, மேக்ஸிமம் 40 இருக்கும், அவ்வளோதான்.
நீங்கள் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க சார்? ஸோ அதிகபட்சம் வந்து ஒரு 20-30 ஷேர்ஸ் அதான்.
40 to 50 இருக்கும் என்கிட்ட, அவ்வளோதான் இருக்கும்.
பட் இப்போ புதுசாக உள்ள இந்த கொரோனா டைம்ல நான் எங்கள் உள்ள வந்த எங்களை மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் அதிகபட்சம் ஒரு 20-30 வச்சு அதை பேலன்ஸ் பண்ணிட்டு இருந்தாலே.
30 நீங்கள் 2020ல் ஸ்டார்ட் பண்ண, நான் 2020லேருந்து ஸ்டார்ட் பண்ணது.
பப்ளிக் லைஃப்பில் நான் வந்தப்பறம் ஸ்டார்ட் பண்ணது 25-30 கம்பெனிக்கு மேலே இருக்காது.
ஓகே. இப்போ அந்த மாதிரி 100 கம்பெனி எல்லாம் வச்சிருக்காங்க, 200 150 கம்பெனி போர்ட்ஃபோலியோ வச்சிருக்காங்கன்னா
இதை நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி நடத்துகிறீங்கன்னு அர்த்தம்.
இல்ல, அதை என்ன பண்ணணும் சார்? அவங்களுக்கு ஏதோ ஒரு அட்வைஸ் சொல்லுங்க சார்.
அதை ரெடியூஸ் பண்ணி கரெக்டாக கட் பண்ணி 30 கம்பெனி, நான் 35 கம்பெனி கொண்டு வரணும்.
Okay sir. So அதுக்கு வந்து நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை பண்ணலாமா?
பட்டாஸ் லிஸ்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து செய்யலாம்.
பட் அதுவும் அவங்களுடைய ரிசர்ச் பண்ணிட்டு அவங்களுடைய ஓன் ரிஸ்க்ல தான்.
நீங்களே ரிசர்ச் பண்ணிக்க, நீங்கள் ரிசர்ச் பண்ணி நீங்கள் டிசைட் பண்ணுறது தான்.
Okay, fine sir. அடுத்தது மகேந்திரா வந்து எஸ்எம்எல் இசுசுவை வாங்கிட்டாங்க சார். இது டாடா கமர்ஷியல் வெஹிக்கிள் ஸ்பிளிட் ஆகி வரும்போது ஒரு பெரிய போட்டியா நிக்குமா?
அவன் இவாக்கோவே வாங்கிட்டான். இவன் ஏதோ இங்கே ஒரு சுண்டக்கா கம்பெனியை இங்கே வாங்கினதுக்கு நீ பேசின்னு இருக்கிற. It's a one model company.
ம்
அவங்க வந்து வேர்ல்ட்ஸ் ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் கம்பெனியை வாங்கிட்டு உட்காந்துன்னு இருக்கிறான்.
ம் ஸோ இது ஒரு போட்டியே கிடையாது. ஓகே. டாடா மோட்டார்ஸ் வந்து பிபி பாலாஜியை சிஇஓ ஆஃப் ஜாகுவார் லேண்ட் ரோவரா போட்டிருக்காங்க சார். ஜாகுவார் வந்து டாட்டாவுடைய பேசஞ்சர் வெஹிக்கிள் கீழே வருது. அது டாடா மோட்டார்ஸ் இப்போ வந்து பிஇ ரொம்ப லோவா இருக்கு, கன்சிடர் பண்றேன்.
எனக்கு என்ன, நான் ஒன்று சொல்கிறேன்.
ம்
Two important people in Tata Motors are going to be Girish வாக்னு ஒருத்தர், அவர் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை நடத்துவார்.
ம் ம்
PP Balaji will run the passenger car vehicle.
ம்
So அதில் மேக்ஸிமம் வால்யூம் வருது வந்து JLR.
ம்
So he's a finance guy.
ம்
Hindustan யூனிலிவரில் ஃபைனான்ஸில் இருந்தார். டாட்டா கொண்டு வந்த கடைசி ரெக்ரூட் இவர் தான்.
ம் ம்
2012 ரெக்ரூட் பண்ணார். So his job is to turn around Tata Motors. அதை வந்து ஜீரோ டெட் கம்பெனி ஆக்கினார். So PP Balaji is a finance specialist. So ஜேஎல்ஆரில் இப்போ ஒரு இந்த எலக்ட்ரிக்கல் கார்லையும் அவனோட ஒரு வண்டியோட பிராண்டிங்லேயும் ப்ராப்ளம் இருந்தது.
ம்
ஸோ ஒரு கன்ஃபியூஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரபிள் ஷூட்டரை போட்டிருக்காங்க. ஜாக்வார் வந்து கம்ப்ளீட்லி எலக்ட்ரிக்காக போக போகுது.
ம்
ஸோ இந்த கன்ஃபியூஷனாக சரி பண்ணி பிராண்டை ப்ரொடெக்ட் பண்ணி அந்த கம்பெனியை டெவலப் பண்ணுறதுக்காக அவரை போட்டிருக்காங்க.
Okay sir. அடுத்தது ஃபெடரல் பேங்க் 5% விழுந்திருக்கு ஆஃப்டர் அந்த Q1 வந்து.
Q1 நல்லா தான் இருந்தது, அதில் ஒன்றும் பெரிய ப்ராப்ளமே கிடையாது.
ம் ம்
நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் கொஞ்சம் கான்ட்ராக்ட் ஆகிருந்தது. பட் நீங்கள் மற்ற பேர் சொன்ன மாதிரி இந்த கேவிஎஸ் மணிங்கிறவர் கோத்தக்கு இவ்வளோ பெரிய கம்பெனி ஆக்கினவர்.
ம்
டெஃபினட்டாக இன் 2027, 28, 29க்குள்ளே it will be as big as IndusInd Bank.
நேற்று ராகுல் காந்தியோட அந்த எலெக்ஷன் இதுக்கு சொன்னார்ல சார், அதில் அந்த எலெக்ஷன் கமிஷன் அந்த 3 பேர் நின்றுட்டு இருந்த ஃபோட்டோ இருந்ததுல்ல, அந்த மாதிரி உங்களது ஒரு லிஸ்ட் எடுத்தேன்னு வைங்களேன், இந்த KVS Manian, PR Seshadri and Vaidyanathan, இந்த 3 பேரையும் அப்படி நிற்க வச்சுட்டா Okay sir, fine.
Vaidyanathan கரெக்டாக இருக்கும்.
So அடுத்தது வந்து பிரிட்டானியா வார்செஸ்டர் எடுத்து நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம், ரீஜனல் இருக்கக்கூடிய ரைவல்ஸ் எல்லாம் காலி பண்ண போகிறோம்.
ஏன்னா இந்த பட்டர் பிஸ்கெட் பண்ணுறவன், சின்ன சின்ன பிஸ்கெட் பண்ணுறவன்லாம் அவனுக்கு பெரிய காம்படிஷனாக இருக்கிறான்.
ம்
அவனால் ப்ரைஸ் வழியாக மேனேஜ் பண்ண முடியல. So how to compete with regional brands தான் பெரிய ப்ராப்ளம்.
இல்லை சார், என் கேள்வி பிரிட்டானியா வெர்சஸ் ஐடிசி.
ஐடிசி வந்து Sunfeast is a number 2 brand.
ம்
ஸோ ஒரு லாங் டேர்ம் வந்து ஐடிசி எப்படின்னா பேக்வேர்டு இன்டெகிரேஷன் நம்பி வந்திருக்கிற company.
ம்
I give you an example. முங்கேர்னு ஒரு ஊர் இருக்குது பீகாரில். அங்கே தான் அவங்களோட ஃபஸ்ட்டு சிகரெட் ஃபேக்ட்ரி இருந்தது.
ம்
அந்த சிகரெட் ஃபேக்ட்ரியோட சிஎஸ்ஆராக எரும மாடை ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணாங்க. என்ன பண்ணால் அந்த பால் நிறைய வரும்னு. அது சக்ஸஸ்ஃபுல் ஆனோன்னா அங்கே இருக்கிற பாலை வாங்கி தயிராக்கி உருக்கி நெய்யாக்கி ஆசீர்வாத் கீன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது, ஈஸ்ட் இந்தியாவில் ரொம்ப பாப்புலர்.
சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியிலிருந்து ஒரு ப்ராஃபிட்.
ப்ராஃபிட்.
ம்
அதுக்கப்புறம் அதையே வந்து இப்போது பேக்கேஜ் பால் போட போகிறான். நடுவில் இண்டிகோவில் ஸ்மூத்திஸ் வந்துட்டு இருந்தது, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறான்.
ம்
ஸோ அவன் அது மாதிரி பண்ணுறான். ITC will eat Britannia for breakfast.
Okay sir, fine. JSW சிமெண்டோட IPO sir.
Avoid.
சிம்பிளாக முடிச்சிட்டீங்க. Okay sir, foreign stock markets பற்றி கேள்வி கேளுங்க, ஃபாரின் ஸ்டாக்ஸ் பற்றி கேள்வி கேளுங்கன்னால ஒன்று ரெண்டு கேள்வி மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். ட்ரம்ப் வந்து இப்போ 100% டேரிஃப் ஆன் சிப்ஸ் சொல்லியிருக்காரு சார். இது வந்து
ஆனால் தைவான் அனௌன்ஸ் பண்ணிட்டான், டிஎஸ்எம்சி மேலே சிப்ஸு ஸ்டாக்கு டேரிஃப் கிடையாது, நாங்கள் எக்ஸம்ஷன் வாங்கியிருக்கோன்னு. அதனால் டிஎஸ்எம்சி லாஸ்ட் வீக் ரெக்கார்டு ஹைக் போச்சு.
இது எப்படி சார், ரிலையன்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கின மாதிரியா?
அப்படிதான், அவ்வளோதான், புரிஞ்சுக்கிட்டா சரி.
Okay sir, fine. அப்போது இப்போ டாட்டாவும் தானே சார் இங்கே செமிகண்டக்டர் பண்ணுறாங்க?
டாட்டா நம்ம மார்க்கெட்டுக்கே சப்ளை பண்ணுறதுக்கு போகாது.
No, I'm asking you this as a semiconductor based கொஸ்டினாக கேட்கணும் அப்படின்னா.
Tata's is a long way to go boss, is just started.
Started.
10 வருஷம் கழிச்சு நீங்கள் டாட்டாவை இந்த கேள்வி கேட்கணும்.
Okay.
Tata is 10 years away.
Okay sir, ஒரு ஷார்ட் கொஸ்டின். இதில் ரிலையன்ஸ் அண்ட் டிஎஸ்எம்சியை நான் ஒரே இடத்துல இதில் வைக்கிறேன். How do you see this?
டிஎஸ்எம்சியோட owner has created lot of technology.
ம்
இந்த size of the amount of transistors packed in 1 square centimetre அவர் ஏற்றிட்டே போனார்.
ம்
அண்ட் நிறைய மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் பண்ணியிருக்காரு.
ம்
இவன் என்ன பண்ணான், கச்சா எண்ணெய் எங்கேயோ சீப்பாக வாங்க முடியுமோ வாங்கி ஒரு ரிஃபைனரி, அவங்க அப்பா கட்டின ரிஃபைனரியில் ரிஃபைன் பண்ணி விற்றுன்னு இருக்கிறான். சொந்த டெக்னாலஜி என்ன இருக்குது ரிலையன்ஸ்ட்டு? ஒன்றும் கிடையாது.
Okay sir, done. அடுத்தது சார், நேற்று கேட்ட கேள்விகள்ல அந்த லாஸ்ட் 10 இயர்ஸ் ஆவரேஜ் பிஇ விட இப்போ பிஇ லோவாக இருக்கக்கூடிய கம்பெனிஸ் நேற்று கேட்டிருந்தோம். அதோட continuation sir. Maruti Suzuki sir, 27.
Toyota and Suzuki எதுக்கு பார்க்குறேன்? டொயோட்டா இன்னும் குறைஞ்சிருக்கு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில்.
சார், நாங்களாம் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கால் எடுத்து வைக்கிறதுக்கே எங்களுக்கு இப்போ வாய்ப்பு இல்லாமல் இருக்கு.
அப்போ இதை அவாய்ட் பண்ணுங்கன்னு அர்த்தம். டாடா மோட்டார்ஸ் கன்சிடர் பண்ணுங்கள்.
ம்
ஹீரோ மோட்டார் கார்ப் கூட கன்சிடர் பண்ணலாம்.
ஓகே சார், அடுத்தது பஜாஜ் ஃபின்சர்வ். அவங்களும் வந்து பிஇ வந்து 10 இயர் லோ.
எல்லாம் ரொம்ப காஸ்ட்லி, இப்போ எல்லாம் பார்க்கவே வேண்டாம்.
ஓகே, விப்ரோ 18.
விப்ரோ எப்போ உங்களுக்கு பொறுமையாக நீங்கள் வெயிட் பண்ணுவீங்கன்னா அப்பப்போ 1 2ன்னு விப்ரோ கன்சிடர் பண்ணலாம்.
ம்
இன்ஃபேக்ட் டெக் மஹிந்திரா விட்டுட்டு ஹெச்சிஎல்லை விட்டுட்டு ஸ்டில் ஹெச்சிஎல் இன்னும் கொஞ்சம் கரெக்ட் ஆகும்.
ம் ம்
இன்ஃபி, டிசிஎஸ் அண்ட் விப்ரோ கன்சிடர் பண்ணலாம்.
ஓகே, வருண் பெவரேஜஸ் பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார்?
அதெல்லாம் ஒரு கம்பெனியே கிடையாது. ஏன்னா They don't have an independent product.
ம்
அவங்க வந்து பெப்சியை மட்டும் பாட்டில் போட்டு விற்கிறான்.
பாட். ம்.
பெப்சி நினச்சா நாளைக்கு வருண் பெவரேஜஸ் கான்ட்ராக்டை முடிச்சு யாருக்கு வேணால் கான்ட்ராக்ட் கொடுப்பான்.
Okay sir. Canara Bank. Canara Bank வந்து இந்த பிஇ மேட்டர்ல கிடையாது. ஆனா கனரா பேங்க் வந்து பிரைஸ் டு புக் பார்த்தா சவுத் இந்தியன் பேங்க் ஈக்குவலா இருக்கு.
சார், அதெல்லாம் ஒரு பேங்க்குன்னு நீங்களும் நானும் தான் சொல்லணும். ஏன்னா அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் பேங்க்கு.
ம்.
அதனால் நேற்று லாபத்துக்காக நடத்த மாட்டாங்க, அரசியலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பேங்க்.
ம்.
அதனால் அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது பெட்டர்.
மக்களின் சேவைக்காகன்னு சொல்லலாம்ல சார்?
கடனை திரும்பி வாங்கினா மக்களுக்கு சேவைன்னு சொல்லலாம்.
ம்.
ஏழைங்களுக்கு லோன் கொடுத்தா மக்களுக்கு சேவைன்னு சொல்லலாம். பெரிய நண்பர்களுக்கு 1000 கோடி 2000 கோடி கொடுத்துட்டு ஏப்பம் விட்டா அது என்ன சொல்கிறது?
Okay sir, I surrender.
ஏழைங்கள்ட்டேன்னு பணத்தை வாங்கி முதலாளிங்களுக்கு 1000 கோடி 2000 கோடி கடன் கொடுத்துட்டு ஏப்பம் விட்டா கேஸ் போடலைன்னா என்ன அர்த்தம்?
Okay sir, back to PE question. Cipla sir.
இப்போ தான் அது வந்திருக்கு.
ம்.
இன்னும் கொஞ்சம் கரெக்டான பார்க்கலாம்.
சிப்லா நிறைய விஷயங்கள்ல உள்ள வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு சார் அவங்க.
நல்ல company, ethical, highly ethical company.
ஆ.
இப்போ தான் கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் வரும்.
Okay sir. Indian hotels, டாக்டர் ரெட்டி,
ரொம்ப காஸ்ட்லி, கன்சிடர் பண்ணலாம்.
ABB.
Very costly.
ஏன் சார் அந்த ஏபிபிங்கிறவங்க வந்து இந்த
Asea Brown Boveri Swedish company, switch gear and other things பண்ணுறாங்க.
ஆ S எலக்ட்ரிக்கல்ஸ்க்கான இது நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன் சார்.
அது தெரியும் பாஸ், தான் சொல்கிறேன்னு உனக்கு எல்லாம் அது. ஸோ இது வந்து PE ratio ரொம்ப ஹை.
எஸ், பட் 10 வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது லோ.
இன்னும் விழட்டுமே.
இல்லை சார், இந்த கேள்வி நான் கேட்கறதுக்கு காரணம் வந்து 10 வருஷமா ஒரு ஷேர் 100 ரூபாய்க்கு கம்மியாக வரல.
சரி, 20 வருஷம் லோ வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்? இங்கேருந்து இன்னொரு 10 வருஷம் லோ போச்சுன்னா அழுவேன். ஏன்னா மார்க்கெட்டில் க்ரோத்தை தான் நீ வேல்யூ பண்ணணும்.
ம்.
க்ரோத்தே இல்லைங்கும்போது it has to come to 25 times ஏர்னிங்ஸுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்தே யூஸ் இல்லை.
இனிமேல் இந்த விலை கிடைக்காதோ அப்படின்ற ஒரு தாட் வருது இல்லை சார்?
ஓ அப்படி இது இல்லாட்டா வேறு ஸ்டாக் வரும், அதில் போட்டு பண்ணிட்டு போவோம்.
ஓகே சார். ஸோ அதுக்கான தேடலில் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணுன்றது தான் உங்களுடைய.
S,
Fine sir, thank you, thanks for your time sir.
இந்த வீடியோ பார்த்தது பிக்க ரெண்டு வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். இந்த வீடியோவை அவங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் தட்ட சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.